Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காங்கங்க. அந்த டவுட் கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு நம்ம மொதல் கிளியர் பண்ணிடலாம். ம் என்னடா இவ டவுட்டை கிளியர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஈன்னு பல்ல காட்டுறாளே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. என்னுடைய பல்லு செட்டு பல்லா அப்படின்றத அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. இது தம்பியா, தங்கச்சியா, அக்காவா, அண்ணனா யாருன்னு தெரியல. ஏன் பல்லு செட்டு பல்லு கிடையாதுங்க. ஏன் பல்லு ஒரிஜினல் பல்லு தான். நீங்கள் ஏன் செட்டு பல்லு கேட்குறீங்க கேட்குறீங்க தெரியல. ஒரு வேளை வந்து செட்டு பல்லு வச்சுருக்க மாதிரி தெரியுதா என்ன அப்படின்றது எனக்கு சத்தியமாக தெரியும். எல்லா வீடியோலையும் நானும் ஈன்னு காமிச்சு தான் பேசுகிறேன். அது மட்டும் இல்லாமல் எல்லா ஃபோட்டோலையுமே நான் ஈன்னு பல்ல காமிச்சின்னு தான் இருப்பேன். சரிங்களா? எனக்கு இந்த வாயை மூடி ஃபோட்டோ எடுக்க தெரியாது. அதனால் அழகாக பல்ல காமிச்சு தான் இருப்பேன். அதனால் என் பல்லு செட்டு பல்லு கிடையாது. நீங்கள் சொல்லியிருந்தீங்க கமெண்டில் எனக்கு கொஞ்சம் யூஸாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரிஜினல் பல்லு இதை வச்சு நீங்கள் ஒன்றும் யூஸ் பண்ண போகிறதில்ல. சப்போஸ் யாராவது செட்டு பல்லு வச்சுருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி என்ன வீடியோ, அதான் Garden வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் கார்டனில் எப்படி எப்படிலாம் இருந்தது அப்படின்றத வந்து நம்ம பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஹரி மொத மொத ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. அந்த வீடியோ ஷார்ட்ஸில் வந்து நீ இன்றைக்கி நாலு மணிக்கு வரும். எப்படி குழந்தை கிளம்பி போனால் என்னென்னலாம் பண்ணியிருக்கான் அப்படின்றத ஷார்ட்ஸில் நாலு மணிக்கு அப்லோட் பண்ணுறேன். அதை பாருங்கள். அதை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த வெயிட் லாஸை பற்றி ஷார்ட்ஸில் தினமுமே போடலாமா அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டு, அந்த ஒரு டவுட்டு இருக்குது எனக்கு. போடலாம் அப்படின்னீங்கன்னா இன்றைக்கி யார் யாரெல்லாம் கமெண்ட்டில் சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து நம்ம வெயிட் லாஸ்க்கு வந்து நம்ம காலையில் என்ன சாப்பிட்றோம், மதியம் என்ன சாப்பிட்றோம், நைட்டுக்கு என்ன சாப்பிட்றோம் அப்படின்றதெல்லாம் அப்படியே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக போடலாம் அப்படின்னு இருக்கிறேன். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை மேலும் மேலும் கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பண்ண கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏய் கொட்டியம்மா ଉଠୁନୁ କିସଲା ଶୁଭିଲାନି ବିନ୍ଦୁଜି ଏଇଠି ଉଠୁନୁ ବାପା, ବ୍ରଶ କରିବେ ନା? ଯା ଯା ଉଠୁନୁ। ଏବେ ଗୁଡ୍ ମର୍ଣ୍ଣିଂ କହୁନୁ, ଗୁଡ୍ ମର୍ଣ୍ଣିଂ କହୁନୁ, କୁହ ଗୁଡ୍ ମର୍ଣ୍ଣିଂ କହୁନୁ ଛୁଆ। அரிக்கு வந்து ஸ்கூல் ஓப்பனுங்க நாளைக்கு. அதனால் இன்றைக்கி சார் வந்து கொஞ்சம் நேரம் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டேன். ஆனாலுமே டியூஷனுக்கு வேறு போகணும் இல்லை, மணி ஆகிடுச்சுல்ல. ஆனாலும் எழுப்பி காலையிலே கொஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். அவருக்கு காலையிலேயே கொஞ்சணும் இந்த மாதிரி கொட்டியப்ப அப்படின்ட்டு இல்லை.
விட்டா இப்போ அப்படியே விட்டா அப்படியே தூங்கிடுவார் சார். சார் சார் டியூஷன் வச்சு சார் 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 ତମ ପାଇଁ ଟ୍ୟୁସନ୍ ଅଛି, ଯିବ ନା? ରାରେ ରାରେ ଉଠୁନୁ। சரிங்க, அரிக்கு ப்ரஷ் பண்ணிட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்து சார் டியூஷனுக்கு அனுப்பிச்சிட்டு வந்துடலாம். நம்ம வந்து இன்றைக்கி மார்க்கெட்டுக்கெலாம் வேறு போக வேண்டியது இருக்குது. சாருக்கு வந்து ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸுங்க வேறு வாங்கணும். அதனால் இப்போது சாரை ப்ரஷ் பண்ண வச்சுட்டு டியூஷனுக்கு அனுப்பிச்சி விட்டு வந்துடலாம். என்னப்பா சாப்பிட்டு போகிறீங்க டியூஷனுக்கு?
மேகி சாப்பிட்டு போகிறோம்.
மேகி பிட்டிமி விட்டுணும் கிச்சன். நான் வந்து பகல் சுவா சொன்னேன்னா அவங்க தாத்தா போய் கேட்டார், என்னத்துக்கு ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னு. கிச்சி நாய் ஒன்றும் இல்லை அப்படின்றான் அவன். பாருங்க, நல்லா செடி கத்திரிக்காய் செடி வளர்ந்துருக்குங்க. ஆனால் பட் என்னன்னா வா இது வரவே இல்லைங்க, கத்திரிக்காய் வரவே இல்லைங்க. லைட்டாக அப்படியே தூறல் போட்டுங்க, ஆனால் நல்லா காத்தடிக்குதுங்க பாருங்க. ஹேய் காமி ଖାଇବ ପେଟ ଖରାପ ହେଇବ। ହଁ, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, இங்கே ஒன்று இருக்குது, அஞ்சு, மொத்தம் அஞ்சு பாவக்காய். நல்லா காற்றடிக்குது. காற்றுல வந்து இங்கே பாருங்களேன், லெமன் ப அப்படியே கொஞ்சம் பழுக்கிறதெல்லாம் வந்து விழுந்துடுது பாருங்க, விழுந்துடுது. மிளகா செடியும் அந்த மாதிரி தான். இங்கே பாருங்கள், பூ வைக்கிது, பட் ஆனால் மிளகாவே வைக்க மாட்டேன்னுது. யானே தெரியல என்ன ஆச்சு இதுங்களுக்கு அப்படின்றதே தெரியல. பாவம் கருணக்கிழங்கு மாமா இருக்கும்போதே இங்கே அங்கே தோட்டத்தில் இருக்கிறதையும் பறிக்க சொன்னாங்க, இங்கே இருக்கிறதும் தோண்ட சொன்னாங்க, தோண்டவே இல்லை. லெமன் எல்லாமே பழுக்குது பாருங்க, செங்காயாக மாறி இருக்கு அதுங்களா. இப்போ கருணக்கிழங்கு செடி எல்லாமே பெருசாகிடுச்சு.
அதுக்கப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மஞ்சளும் போட்டு வச்சுருக்காங்க. இது ஒரு கொடி போகுது இல்லைங்க, இது பாருங்க, இது ஒரு கொடி போகுது இல்லை, அது வந்து ஒரு கிழங்குங்க. இது பாருங்க, அது வந்து ஒரு கிழங்கு. எங்கள் மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, அவ்வளோ ஜுரம் அவங்களுக்கு பாருங்க. அதுலேயும் எங்கள் மாமியார் மாமனாருக்கு எவ்வளோ வேலை செய்கிறாங்க. ஓய் கோணம் து ஹே சா ଚାଲନୁ କିସ କରିବ பார்த்தீங்களா? காளான் ବାପା ଏଇଟା କଣ ଦେଖିବ?
அம்மா ஐமா ஐ இது.
ଏଇଟା ଏଇଟା ଛତୁ, ଏଇଟା ଖାଇବ? காளானுங்க. ஓ, இது சாப்பிட்றது இல்லையா, போட்டாச்சு அதனால். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து ଏଇଟା କ'ଣ ବାପା?
ஹோய்.
ପୋକାରୁ கொக்காரு. ம்
மல்லிகா.
ଏଇଟା ଜହ୍ନି। இது வந்து நம்ம இது பண்ணுவோம். ஐயோ திடீர்னு அது பேர் வரமாட்டேன்னுதுங்க. தமிழில் வந்து பீக்கங்காய், அதனுடைய செடி அது போட்டிருக்காங்க. ஆனால் இதில் பூ வந்துடுச்சு, எங்கே பாருங்க. ஆனால் பட் இந்த பூ கொட்டும், கொட்டிட்டு அதுக்கப்புறம் வந்தால் திரும்ப வருமே.
அம்மா போங்கம்மா போங்க.
ம் ତୁମେ ଯାଅ ଉଦା ଅଛି ଚଳନୁ। ମୁଁ ବାଡ଼ି ନେଇକି ଆସିଛୁ। இது வந்து கவர்மெண்டில் கொடுத்துருக்காங்கங்க. இது வந்து குப்பைங்க போட்டு எரிக்கிறதுக்காக கவர்மெண்டில் கொடுத்துருக்காங்க. ஜா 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 உதாய்போ.
காலையில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுலேருந்து கொஞ்சம் மழை இல்லாமல் இருந்ததுங்க. ஆனால் காற்றை பார்த்தீங்களா எப்படி அடிக்குது, சூப்பராக பயங்கரமாக காற்றடிக்குது. மாமாவுக்கு வந்து முருங்கை கன்று வச்ச இடத்த வந்து பார்க்கணுமா, அதை அங்கே போய் வீடியோ எடு, எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும் அப்படின்னாரு. அதனால் போயிட்டு நம்ம அங்கே போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வந்து நம்ம Garden ஆண்ட போகிறோம். பாருங்க எப்படி மழை பேஞ்சு பேஞ்சு தண்ணி நல்லா ஃபுல்லாகிட்டு இருக்கு. இங்கே லாஸ்ட்டாக வந்து மாமா அந்த வேலி கட்டுறப்போ வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வரவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரே கத்து அவர் திட்டிகிட்டு இருந்தார். மாடு கீடு மேய்ஞ்சிட்டு இருக்க போது போ போய் பாரு அப்படின்ட்டு. அதனால் வந்தேங்க. சரி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தண்ணி மீன் எடுத்த எவ்வளோ தண்ணி வந்துடுச்சு பாருங்களேன். கீரை வந்து இன்றைக்கி தான் பறிச்சுட்டு போனாங்க அவங்க. அதனால் கீரை இதில் இல்லை. நமக்கு வந்து இதில் வந்து கீரை பறிக்க தெரியாதுங்க. அதனால் வந்து கீரை வந்து இதில் நான் பறிக்காமல் இருக்கேன். இறங்குறதுக்கு பயம், பாம்பு கிம்பு ஏதாவது இருக்குமோ அப்படின்ற அந்த ஒரு பயத்தினால வந்து என்ன பண்ணுறது, நான் வந்து இதில் கீரை பறிக்காமல் காசு கொடுத்து நம்ம வாங்க போகிறது. பார்த்தீங்களா பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பாம்பு தெரியுதுங்களா? அதை பாருங்க. போதா? யதார்த்தமாக வந்தேன். ஐயையோ வேணாண்டா வம்பு பூச்ச வேலை. தெரியுதுங்களா உங்களுக்கு? வால் மட்டும்தான் தெரியுது. போயிடுச்சுங்க. வேணாங்க, நமக்கு நேரம் சரியில்லை. அதனால் நம்ம இப்படியே ஓடிடுறது எனக்கு நல்லது. எனக்கும் பாம்புக்குன்னாலுமே ஆகாது. இங்கேருந்தே நம்ம வா வந்துருக்கின்ற போகிற வேணாம், அப்படியே போயிடு வா. சொல்லி வாய முடியலங்க, பாம்பு கீம்பு இருக்கும் அப்படின்ட்டு பார்த்தா இங்கே பார்த்துட்டேன் நான். நம்ம வாழை மரம்லாம் நல்லா தான் இருக்குது. அங்கே பாருங்கள் நல்லா வந்துச்சு. உங்களுக்கு தெரியுதுங்களா? தெரியுது. முருங்கை கன்று தான் இன்னும் முருங்கை கன்றும் துளுத்துச்சு. இப்போதைக்கு வீடியோ எடுக்கிற நிலைமையில நான் இல்லை, பயத்தில். நான் பாம்பு வந்து பாதி தான் காமிச்சிருக்கேன். ஃபுல்லாக காமிக்கணுன்னா நான் செத்துருவேன். அதனால் போதும் வீடியோ எடுத்தது. வாங்க ஓடிடலாம்.
எங்கே போச்சுன்னு தெரியல. ஆனால் அந்த புதரைக்குள்ளே தான் போச்சு. ஆனால் எங்கே எப்படி போயிருக்குதுன்னு தெரியல. அது இருக்குல்ல, அந்த பக்கம்தான் போச்சு. ஆனால் எந்த பக்கம் போச்சுன்னு தெரியல. சரி ஓகே, நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது. ஓகேவா? வந்துடுங்க, போயிடலாம். போகிற வழியில் நிதானமாக பார்த்துன்னு போயிடலாம். நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்த வரைக்கும் அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது. சரிங்களா? இதுக்கப்புறம் இந்த பக்கம் வருவேன் நான்? ஆஹா, சத்தியமாக வரமாட்டேன் சாமி இந்த பக்கம் நான். ஐயையோ, வாங்க ஓடிடலாம். இருங்க, நான் போயிட்டு காமிக்கிறேன், வீட்டுக்கு போயிட்டு.
ସାତ।
ଏକ ସାତ।
ସତର।
ସତର।
ଏକରେ ଆଠ।
ଏକରେ ଆଠ।
ଅଠର।
ଅଠର।
ଏକରେ ନଅ।
ଏକ ନଅ।
ଉଣେଇଶ।
ଉଣେଇଶ।
ଦୁଇରେ ଶୂନ।
ଦୁଇରେ ଶୂନ।
କୋଡ଼ିଏ।
କୋଡ଼ିଏ।
ଦୁଇରେ ଏକ।
ଦୁଇରେ ଏକ।
ଏକୋଇଶ।
ଏକୋଇଶ।
ଦୁଇରେ ଦୁଇ।
ଦୁଇ ଦୁଇ।
ବାଇଶ।
ବାଇଶ।
ଦୁଇରେ ତିନି।
ଦୁଇରେ ତିନି।
ତେଇଶ।
ତେଇଶ।
ଦୁଇରେ ଚାରି।
ଦୁଇ ସାତ।
ଚବିଶ।
ଏଇଠି ଅଛି।
ଏକ, ଦୁଇ, ତିନି।
ଅଧା ହେଇଗଲା, ସେଥିପାଇଁ ରନ୍ଧାନି।
ଦୁଇରେ ଶୂନ।
ଦୁଇ ଶୂନ।
କୋଡ଼ିଏ।
କୋଡ଼ିଏ।
ଦୁଇରେ ଏକ।
ଦୁଇ ଏକ।
ଏକୋଇଶ।
ଏକୋଇଶ।
ଦୁଇରେ ଦୁଇ।
ଦୁଇ ଦୁଇ।
କାଇଁ?
ଦୁଇ।
ଏଟାଇ।
ଏକ ଦୁଇ।
ଦୁଇରେ ଦୁଇ।
ଦୁଇ ଦୁଇ।
ହୁଁ ଦୁଇରେ ଦୁଇ।
ଦୁଇ ଦୁଇ। ସି।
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 ପଚିଶ।
ପଚିଶ।
ହଁ, ସେଇଟା ପଚିଶ ପଚିଶ କହିତେ କହିତେ।
ତମେ ଡାକୁଛି ସିନା ଜେଜେପା।
ଦୁଇରେ ପାଞ୍ଚ।
ଦୁଇରେ ପାଞ୍ଚ।
ପଚିଶ।
ପଚିଶ।
ହୁଁ ସେଇଟା ଟିକେ ଟିକେ ହେଇତେ ହବ। ଦୁଇରେ ଛଅ।
ଦୁଇରେ ଛଅ।
ଛବିଶ।
ଛବିଶ।
ଦୁଇରେ ସାତ।
ଦୁଇ ସାତ।
ସତେଇଶ।
ସତେଇଶ।
ଦୁଇରେ ଆଠ।
ଦୁଇରେ ଆଠ।
ଅଠେଇଶ।
ଅଠେଇଶ।
ଦୁଇରେ ନଅ।
ଦୁଇରେ ନଅ।
ଅଣତିରିଶ।
ଉଣତିରିଶ।
ତିନିରେ ଶୂନ।
ତିନି ଶୂନ।
ତିନିରେ।
ତିନିରେ।
ହୁଁ ଶୂନ।
ତିନିରେ ଶୂନ।
ହଁ, ତିରିଶ।
ତିରିଶ।
ତିନିରେ ଏକ।
ତିନି ଏକ।
ଏକତିରିଶ।
ଏକତିରିଶ।
ତିନିରେ ଦୁଇ।
என் வீடியோ பிடிச்சிருக்கும் நம்பரை பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.